ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய உறவுகளுக்கு அன்பு காலை வணக்கம். இன்று எங்கள் வீட்டில் VaibovLakshmiPooja நடைபெற்றது. VaralakshmiPooja அன்னைக்கு தான் நாங்கள் எப்போ வைபவலக்ஷ்மி வந்து கும்பிடுவோம். வருஷத்துக்கு 3 தடவை வந்து வைபவலக்ஷ்மி வந்து அம்மனுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கிறோம். ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச அளவு பண்ணியிருக்கோம். இதில் ஏதாவது மாற்றம் இருக்குதுன்னா சொல்லுங்கள், நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறோம். அம்மனின் அனுக்கிரகம் எல்லாருக்கும் செல்வமும் ஆரோக்கியமும் பெற்று நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்திக்கிறோம். Thank you friends, இந்த வீடியோ பார்த்ததுக்கு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.